நல்ல அறிவியல் திறம்பட, நல்ல கல்வியை மேம்பட, நல்ல சிறந்த மாணவர்களாக உருவாக்கப்பட வேண்டிய அந்த இடத்துல இவர் போய் இந்த கோமியம் கதையை சொல்லிட்டு இருந்தாருன்னா,
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல ஜுரம் போயிடுதான். அதனால
THAMIZHISAI அவங்க சொல்றாங்க, மாட்டுக்கறி மட்டும் சாப்பிட்றீங்க, கோமியம் நீங்கள் குடிக்க மாட்டீங்களா?
மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாம். ஆனா மாட்டோட சிறுநீரை ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டுல எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
உலகத்தில் எந்த விஞ்ஞான ஆராய்ச்சியிலையும் வந்து பசுமாட்டு யூரின் வந்து நல்லது, அது மருத்துவ குணம் மிக்கது, அது கேன்சர் வராமல் தடுக்கும் என்றெல்லாம் ஆய்வுகள் நிரூபிக்கவில்லை. நேரடியாக நாங்கள் வந்து சவால் விடுறோம். நேரடியான தொலைக்காட்சி விவாதத்தை வர்றது தயாராக இருந்தால் நாங்களும் விவாதிக்க தயாராக இருக்கின்றோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருப்பது கோமியம் என்கின்ற ஒரு சொல்லாடல் தான். அது குறித்த செய்தி தான் பரபரப்பாக போய் கொண்டு இருக்கிறது. கோமியம் என்று சொன்னால் இந்த மாட்டுடைய யூரின் இருக்குல்ல, அதைத்தான் என்ன செய்வாங்கன்னா வேறு வார்த்தையில் கோமியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோமியம் குறித்து தற்போது என்னெல்லாம் இது குறித்து சொல்லுகிறார்கள் என்பதையெல்லாம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம பார்க்க இருக்கிறோம். THAMIZHISAI சவுந்தரராஜன் இவங்க பாஜகவுடைய ஒரு மூத்த தலைவராக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்களும் ஒரு மருத்துவர் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். THAMIZHISAI சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 80 வகையான காய்ச்சலுக்கு கோமியம் என்பது மருந்தாக இருக்கிறது. 80 வகையான காய்ச்சல் இருக்கு இல்லையா, அதுக்கு இந்த கோமியம் என்பது, அதாவது மாட்டுடைய அந்த யூரியன் என்பது இது மருந்தாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி முதல் தகவலை சொல்கிறாங்க. அப்போ இதில் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள். 80 வகையான காய்ச்சலுக்கு இது மருந்தாக இருக்கிறது என்று சொன்னால், காய்ச்சல் என்பதே நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அப்போ காய்ச்சல் என்பதே வந்திருக்க கூடாது. காய்ச்சலினால் பாதிக்கப்படக்கூடிய அந்த நபர்களுக்கு இவங்க என்ன செய்யணும், இந்த கோமியத்தை கொடுத்து அதை இவர்கள் குணப்படுத்த வேண்டும். நிறைய மருத்துவமனைகள்லாம் இருக்கிறது.
MBBS படித்த மருத்துவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், பல துறையை சேர்ந்த வல்லுநர்கள்லாம் இருக்கிறார்கள். இந்த ரோட்டில் சுற்றக்கூடிய மாடுகள் இருக்கு பாருங்க, அது கரெக்டாக யூரின் போகிற நேரத்தை வந்து கவனித்து அந்த யூரினை பிடிச்சி குடித்தாருன்னா செலவில்லாமல் போயிடும்ல. அப்போ இது மாதிரி ஏன்னா நிறைய ஆய்வாளர்கள் மருத்துவர்கள் எல்லாம் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்திற்கு அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, இது போன்று இல்லை, அறிவியல் சார்ந்து அறிவு சார்ந்து நாம் யோசித்தால் சிந்தித்தால் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த தகவல் என்பது இது வந்து இல்லாத ஒன்று என்று சொல்லக்கூடியதை பார்க்குறோம். இன்னும் THAMIZHISAI அவங்க வந்து சொல்கிறாங்க, மாட்டுக்கறி மட்டும் சாப்பிட்றீங்க, கோமியம் வந்து நீங்கள் குடிக்க மாட்டீங்களா?
மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களாம். ஆனா மாட்டோட சிறுநீரை விஞ்ஞான பூர்வமாக அது பாடம் படுத்தப்பட்டு விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ச்சிக்கு உட்பட்டு அது மருந்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உடனே அரசியல் கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
இதை எப்படி அவங்க யோசிக்கிறாங்க, எப்படி வந்து ப்ரெசன்ட் பண்ணுறாங்க அப்படின்றத நமக்கு வந்து இத்தனைக்கும் இவர்கள் மருத்துவர் என்று சொல்லப்படுகிறது. மாமிசத்திற்கும் கழிவிற்கும் வந்து வித்தியாசம் தெரியாத ஒரு நபராக இவர்கள் இருக்கிறார்கள். அதைத்தான் செல்வ பெருந்தகை சொல்றாங்க. மாமிசத்திற்கும் இந்த வட மாநிலங்கள்லாம் நீங்கள் வந்து இந்த மாட்டரசியல் பண்றீங்கல்ல, அந்த மாதிரி மாட்டரசியல் இங்கே பண்ண வேண்டாம். உங்களுக்கு வந்து மாமிசத்திற்கும் கழிவிற்கும், சிறுநீர் என்பது கழிவு, அந்த கழிவுக்கும் மாமிசத்திற்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாம இருக்குது. இப்போ இந்த மாட்டுக்கறி என்பது இன்றைக்கு பல்வேறு ஏழைகளுடைய ஒரு உணவாக இருக்கிறது. பல சத்துக்கள் அதில் நிறைந்திருக்கிறது. மருத்துவர்களே பல நேரங்களில் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது. அதனுடைய சிறுநீரை அகற்றிவிட்டு, அதனுடைய அந்த இரத்தத்தை அகற்றிவிட்டு, அந்த மாட்டு இறைச்சியை வாங்கி சுத்தமாக என்ன செய்கிறாங்க, கழுவி அதன் பிறகாக வேக வைத்து அதை உணவாக உண்கிறார்கள். இவங்க THAMIZHISAI இதையும் இந்த கழிவு இருக்குல்ல, யூரின் போதில்ல மாடு, அதையும் ஒப்பிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கோமியம் குடிக்க மாட்டீங்களா, மாட்டுக்கறி மட்டும் சாப்பிட்றீங்க, நீங்கள் மருத்துவமனைக்கெல்லாம் போனால் இது வந்து அவங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சுன்னு நமக்கு தெரியல. மருத்துவமனைக்கெல்லாம் போகும்போதுங்க ஜுரம் இருக்கிறதா, இவங்க உடம்புல வந்து என்ன கிருமி இருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்காக ஒன்று ரத்தத்தை எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னொன்று சிறுநீரை எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் வந்து சந்தித்த ஒன்று தானே, யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒன்று தானே. அப்போ என்ன அதில் இருந்து என்ன புரியுது? சிறுநீரில் பலவிதமான அந்த கிருமிகள் எல்லாம் வெளியாகிறது. அதை பிடிச்சி அப்படியே குடிச்சா 80 வகையான காய்ச்சல் சரியாகி விடுகிறது என்றெல்லாம் இவங்க சொல்லுவதை நம்ம பார்க்குறோம். இதில் இன்னும் ஒரு படி மேலே போய் ஆயுர்வேதம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கா இல்லையா, அதில் வந்து இந்த மாட்டு யூரின் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து என்னவா அமிர்த நீர் என்று சொல்லப்படுகிறது.
விஞ்ஞான பூர்வமாக அது அமிர்த நீர் என்று ஆயுர்வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் உடனே நீங்கள் குதி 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 என்று குதிப்பீர்கள்.
அதே போல் இவர் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோமியம் என்பது மதுவை விட மோசமானது இல்லை. அப்போ அதை விட குறைந்த அளவு மோசமானதா? மதுவை விட மோசமானது இல்லை. அப்போ பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது, மதுவில் ஏற்படக்கூடிய அந்த தீமைகள் என்பது கடுமையான தீமைகளாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் ஏற்படக்கூடிய அந்த நோய்கள், அதாவது மனிதனின் உள் உறுப்புகள், அதனால் பாதிக்கப்படக்கூடிய உள் உறுப்புகள், இது குறித்தும் மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். கோமியத்தினால் ஏற்படக்கூடிய, அதை குடிப்பதினால் ஏற்படக்கூடிய, மாட்டு யூரியனை குடிப்பதின் காரணத்தினால ஏற்படக்கூடிய அந்த நோய்களை குறித்தும் மருத்துவர்கள் கடுமையான முறையில் எச்சரிக்கிறார்கள். இன்றைக்கு எந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த காலத்தில் இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. மிக குறிப்பாக மருத்துவர் ரவீந்திரநாத் என்று சொல்லக்கூடிய அவங்க சொல்றாங்க, இந்த மாட்டுடைய அந்த யூரியனை குடித்தால் பல்வேறு நோய்கள் உருவாக வாய்ப்பிருக்கிறது, கடுமையான வயிற்றுப்போக்கு இதனால் ஏற்படும், சிறுநீரக நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லாம சிறுவர்கள் பெரியவர்கள் இதை குடிச்சாங்க அப்படின்னா இறக்கக்கூடிய அபாயம் கூட இருக்கிறது என்று நாம சொல்லவில்லை, மருத்துவர் ரவீந்திரநாத் அவங்க இதை குறிப்பிட்டு சொல்றாங்க.
cHENNAI IITயுடைய இயக்குனர் Kamakoti அவர்கள் பஞ்சகவியம் நல்ல ஊட்டச்சத்து, பஞ்சகவியம் நல்ல மருந்தெல்லாம் அவர் என்று அறிவியல் பூர்வமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உலகத்தில் எந்த விஞ்ஞான ஆராய்ச்சியிலையும் வந்து பசுமாட்டு யூரின் வந்து நல்லது, அது மருத்துவ குணம் மிக்கது, அது கேன்சர் வராமல் தடுக்கும் என்றெல்லாம் ஆய்வுகள் நிரூபிக்கவில்லை, இந்தியாவிலும் நிரூபணமாகவில்லை. பசுவை புனிதமாக்கி, பசுவுடைய யூரினை வந்து புனிதமாக்கி, பசுவுடைய யூரின் வந்து மிகச்சிறந்த நோயாற்றல் மிக்க ஒரு மருந்து, நோய் எதிர்ப்பாற்றல் மிக்க ஒரு மருந்து என்று சொல்லி ஒரு மாயை இன்றைக்கு வந்து அவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். கோமியம் மூலமாக பல்வேறு நோய்கள் வரும் என்பதனை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போலவே பஞ்சகவியம், பஞ்சகவியத்தில் பசுமாட்டுடைய யூரின் இருக்கிறது, பசுமாட்டுடைய சாணம், பசுமாட்டு நெய், பசுமாட்டு தயிர், பசுமாட்டு பால் உள்ளிட்ட எல்லா பொருளையும் கலந்துதான் அவர் பஞ்சகவியத்தை உருவாக்குகிறார்கள். இந்த பசுமாட்டு சாணியின் மூலமாக ஏராளமான நோய்கள் வரும். குறிப்பாக டைஃபாய்டு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, டெட்டனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நாடா புழு வந்து மிக முக்கியமான ஒரு நோய், மிக மோசமான ஒரு நோய். அந்த நாடா புழு வந்து நமக்கு ஏற்பட்டால், அந்த நாடா புழு தொற்று மூளைக்கு ஏற்பட்டால் சிஸ்டி சர்க்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் வரும். அது வந்து அந்த முட்டைகள் வந்து ஏராளமாக மூளையில போய் கூடு கட்டுகின்ற பொழுது அதன் மூலமாக வலிப்பு நோய், தீராத வலிப்பு நோய் ஏற்படும். அதுதான் சிஸ்டி சர்க்கோசிஸ் பேரு. நேரடியாக நாங்கள் வந்து சவால் விடுறோம். நேரடியான தொலைக்காட்சி விவாதத்தை வர்றது தயாராக இருந்தால் நாங்களும் விவாதிக்க தயாராக இருக்கின்றோம்.
எந்த அளவுக்கு அறிவியல் வளர்ந்திருக்கிறது. இப்போ போய் மாட்டுடைய கோமியத்தை குடிங்க, மாட்டுடைய யூரியனை நீங்கள் குடிங்க என்று அதில் உங்களுக்கு காய்ச்சல் எல்லாம் சரியாகிறது என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு என்பது ஒரு சரியில்லாத ஒன்றாக இருக்கிறது.
இது வந்து பாஜக காரங்களால தான் சொல்ல முடியும். பாஜக RSS காரங்க இருக்காங்கல்ல, இவங்களால தான் சொல்ல முடியும். இதுலங்க நம்ம IIT அதனுடைய இயக்குனராக இருக்கக்கூடிய Kamakoti என்று சொல்லக்கூடியவர் ஒரு நிகழ்ச்சியில் மேற்கு மாம்பலத்தில் ஒரு கோசாலை இருக்கு, அங்கே போய் ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறாரு. அங்கே கலந்து கொள்ளும் போது அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு, எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு. அந்த நேரத்தில் ஒரு சன்னியாசி வந்தார். எங்கள் அப்பா அவர்கிட்ட சொன்னார், யாராவது மருத்துவரை கூப்பிடுமா டாக்டரை கூப்பிடுமான்னு கேட்டார். உடனே வந்து சன்னியாசி சொன்னார், வேண்டாம் வேண்டாம், நீங்கள் மாட்டு யூரியனை குடிங்க, கோமியத்தை குடிங்க என்று சொன்னார். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் அந்த காய்ச்சல் வந்து சரியாகிவிட்டது என்பதாக யாராவது ஒரு சாதாரண பாமரன் சொன்னால் பரவாயில்லைங்க. இது வந்து உண்மை கிடையாது. இது வந்து அறிவியலுக்கு ரொம்ப புறம்பான ஒரு செயலாக இருக்கிறது. அதாவது நல்லா யோசிச்சு பார்த்தாலே வந்து தன்னுடைய சுய அறிவை கொண்டு யோசித்தாலே இதில் உள்ள அந்த தவறு வந்து புரிந்துவிடும்.
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்து உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். 15 நிமிஷத்துல ஜுரம் போயிடுதான். அதனால
மாட்டு அந்த யூரியன் நோயை வந்து குணப்படுத்துமா என்று யோசித்தாலே வந்து தெளிவாக தெரிந்துவிடும், அப்படி இல்லைன்ட்டு. ஆனால் இவர் IIT என்று சொல்லக்கூடிய IIT பல்வேறு திறமை கொண்ட மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறது. அங்கே கூட பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூளை சம்பந்தமாக பல சிறந்த ஆய்வுகளை வந்து அங்கே வந்து மேற்கொண்டார்கள். அங்கே உள்ளவங்க நல்ல மூளை உள்ளவங்களாக இருக்கிறார்கள். மூளை சம்பந்தமாக பல்வேறு ஆய்வுகள்லாம் வந்து செய்கிறார்கள். ஆனால் இப்போ இந்த பாஜகவுடைய RSS உடைய இந்த சித்தாந்தத்தை இதை வந்து நிலைநாட்ட வேண்டும் என்று இவங்க களத்தில் இறங்கும் போது மூளை செயலிழந்து விடுகிறது, ஒர்க் பண்ண மாட்டேங்குது, யோசிக்க மாட்டேங்குது. அதனால தான் என்ன செய்கிறாரு, இப்போ வரைக்கும் அமெரிக்காவில் வந்து ஆதாரம் இருக்குது, அங்கே வந்து ஆய்வு செஞ்சாங்க என்று பல்வேறு மருத்துவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்து எப்படிங்க சரியாகும்? இதில் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் டாக்டர் அருண்குமார், குழந்தைகள் நல மருத்துவர் மற்றும் உணவுக்கான ஆலோசகராக இருக்கக்கூடிய டாக்டர் அருண்குமார் சொல்றாரு, இதை வந்து நீங்க எப்படி சொல்றீங்க, கோமியம் சரியாக்கிடும், இதை வந்து எப்படி சொல்றீங்க? ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, டேப்லெட் போடுறாரு, மாத்திரை போடுறாரு, அது போய் என்ன செய்யுது, உள்ளுக்குள்ள போய் அவருடைய ரத்தத்தில் கலந்து அங்கே எங்கே உடலுக்குள்ள வந்து கிருமிகள் இருக்கிறதோ அதை வந்து அது அழிக்கிறது. இது நிரூபிக்கப்பட்ட உண்மை, இது அறிவியல் பூர்வமானது. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கோமியம் இருக்குல்ல, அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணீங்களா?
இது வந்து அந்த மாதிரி குடிச்சு ரத்தத்தில் வந்து கலந்து அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கிருமியை அழிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்று அவர் அழகான முறையில் கேள்வி எழுப்புகிறார். இந்த IITயுடைய இயக்குனர் Kamakoti வந்து ஏமாந்துட்டாரு, இவர் வந்து தெரியாமல் பேசிட்டாரு என்றெல்லாம் டாக்டர் அருண்குமார் சொல்லுகிறார். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ரவீந்திரநாத் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது போன்று வந்து இல்லாத ஒரு செய்தியை இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன செய்கிறாங்க இவங்க, பாஜக உடைய RSS உடைய இந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய இந்த வேலையை இவர் வந்து செய்கிறார். அப்போ இதில் என்ன பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கிறது அப்படின்னா, இவர் வந்து இருக்கக்கூடிய நிறுவனம் என்பது மிக முக்கியமான ஒரு நிறுவனம். அதில் பல்வேறு மாணவர்கள் வந்து படிக்கிறார்கள். நல்ல அறிவியல் திறம்பட, நல்ல கல்வியை வந்து மேம்பட, நல்ல சிறந்த மாணவர்களாக உருவாக்கப்பட வேண்டிய அந்த இடத்துல இவர் போய் இந்த கோமியம் கதையை சொல்லிட்டு இருந்தாருன்னா, அதில் வேற வந்து நம்ம இவர் Annamalai சொல்றார், அவர் வகுப்பறையில் சொன்னாரா, அவர் தனியார் இடத்துல போய் தானே வந்து பேசினாரு. நான் என்ன கேட்குறேன், ஒரு மனிதருடைய அந்த அறிவு, அந்த மனிதருடைய அந்த தனி திறமை, IITயுடைய ஒரு இயக்குநராக வந்து இருக்கிறாரு, அவருக்கு பல திறமை இருக்குது, அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஏன்னா மூளை சம்பந்தமான ஆய்வுகள்லாம் வந்து அங்கே செஞ்சுருக்கிறாங்க என்பதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு நிகழ்ச்சியில் போய் பேசுனா இப்படி பேசுவாங்களா? மக்களுடைய பார்வை என்னங்க இருக்கும்? ஒரு நிகழ்ச்சியில் போய் நீங்கள் வந்து கோமியம் குடிங்க, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது அதுதான் குடித்தாரு, 15 நிமிஷத்தில் காய்ச்சல் வந்து சரியாக விட்டது என்று IITயுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய அவர் போய் பொது நிகழ்ச்சியில் தனியார் நிகழ்ச்சியில் பேசினாலும் இவருடைய அறிவு, இவர் அறிவு சார்ந்து, இவர் கல்வி சார்ந்து தான் அது பார்க்கப்படும், இவருடைய சிந்தனையாகத்தானே அது பார்க்கப்படும். இதை இங்கே வந்து விதைச்சாருன்னா இவருடைய கல்வி பணியில் பல்வேறு எதிர்ப்புகள், இவர் வந்து இனிமே வந்து அந்த பணியில் வந்து தொடரக்கூடாது, பல்வேறு எதிர்ப்புகள், பல கட்சி தலைவர்கள் இதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், பல்வேறு மருத்துவர்கள் இது குறித்து பேசுகின்றார்கள். இந்த கோமியம் என்பது, மாட்டுடைய யூரியன் என்பது ஒருபோதும் என்ன செய்யாது, குணப்படுத்தாது. இது வந்து அறிவிக்கப்பட்ட அறிவியல் பூர்வமானது கிடையாது, இது நிரூபிக்கப்பட்ட உண்மை கிடையாது என்றெல்லாம் நல்ல படித்த பல்வேறு மருத்துவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மருத்துவராக இருக்கக்கூடிய விஜய் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த டாக்டர் அவங்க சொல்றாங்க, இதுல வந்து தீமை தான் அதிகமாக இருக்கிறது, இந்த கோமியத்தில் மாட்டுடைய யூரின்ல இதுல வந்து தீமை தான் அதிகமாக இருக்கிறது என்றெல்லாம்.
கோமியம் குடிச்ச அடுத்த 15 நிமிடங்கள்ல தன்னுடைய தந்தைக்கு ஃபீவர் சரியாயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஒருத்தரோட அனுபவம் வந்து உலகத்துல உள்ள எல்லாரையும் ட்ரீட்மெண்ட் பண்ற அளவுக்கு சரியா இருக்காது. அது உண்மையாக இருந்ததுன்னா நம்ம முன்னோர்கள் யாருக்கும் காய்ச்சல்லே வந்திருக்காது. நம்ம டைரக்டா CowUrine குடிக்கல, அதுல இருந்து ஒரு பகுதியை எடுத்து அதை இன்சுலினாக செலுத்திக்கிட்டோம். இது வந்து ஆராய்ச்சி மூலியமா பண்ணது. இது ஆராய்ச்சி இல்லாம யூரினே அப்படி குடிக்கணும்னு சொல்றது தவறானது விஷயம்.
கோமியம் குடிச்சா காய்ச்சல் வராதுன்னு அமெரிக்க ஆய்வுகள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாரு.
பல ஜேர்னல்ல இதுக்கு எதுவும் யூஸ்ஃபுல் கிடையாது, மாறாக தீங்கு விளைவிக்கக்கூடியதுன்னு நிறைய ஜேர்னல் சொல்லுது. ஒரு ஜேர்னல்ல ஒரு 10 பேரோ இல்ல 50 பேரோ 100 பேரோ வச்சு எழுதுறதை வச்சு நம்ம ஒரு ஸ்டடின்னு சொல்லிட முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், RCT randomise control ட்ரையல்ல பல ஆயிரம் பேஷண்ட்டுக்கு யூஸ் பண்ண மருந்தை வச்சு மட்டும்தான் அவங்களுக்கு குணப்படுத்த முடியுதுன்னா நம்ம குணப்படுத்த முடியும்னு சொல்லணும்.
கோமியம் ஒரு கிருமி நாசினி, ஜீரண மண்டலத்துக்கு தேவையான பல நல்ல பாக்டீரியாக்கள் இருப்பதாகவும் சொல்றாரு.
அதுல நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது. நம்ம குடிக்கிற கேர்ட்ல கூட தான் நல்ல பாக்டீரியாக்கள் இருக்குது. இந்த மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் சொல்றேன் நிறைய இதெல்லாமே நல்ல பாக்டீரியாங்கிறது ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோ இந்த அதுவும் இருக்குது. பட் அதோட சேர்ந்து கெட்ட பாக்டீரியாவும் இருக்குது. நம்ம உடம்புக்குள்ளேயே நல்ல பாக்டீரியாவும் இருக்கு, கெட்ட பாக்டீரியாவும் இருக்கு. சோ நிறைய ஹார்ம் அண்ட் கொஞ்சோண்டு பெனிஃபிட் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியல.
பல்வேறு மருத்துவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, தொடர்ச்சியாக தங்களுடைய எதிர்ப்புகளை தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் விஞ்ஞானம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய, அறிவியல் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி வந்து கருத்தை நிறுவுவதற்கு, இதை வந்து பாவர மக்கள்கிட்ட வந்து விதைப்பதற்கு இவங்க வந்து முனைப்பு காட்டுறாங்க. பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய THAMIZHISAI அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த ஒர்க்கே அதுதானே. அதே போல் எங்கள் Annamalai இதை வந்து சரியானதான் செய்வார். அவங்களுடைய கருத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் விதைப்பது தானே. அப்போ நம்மளுடைய கேள்வி எல்லாம் என்ன அப்படின்னா, இவர் வந்து அரசியல்வாதி கிடையாது. இயக்குநராக இருக்கக்கூடிய இந்த Kamakoti என்பவர் வந்து அரசியல்வாதி கிடையாது. அப்போ அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு. பல்வேறு மாணவர்களுடைய அந்த எதிர்காலத்திற்கு அவர்களை நல்ல விதமாக வார்த்தெடுக்க வேண்டிய அந்த பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த மாதிரி வந்து பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இதை இப்போ வரைக்கும் சரின்னு சொல்லிட்டு இருக்கிறார். சரி போனங்க ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியாச்சுங்க அப்படின்ற மாதிரி கூட என்ன செய்யலை, சொல்லவில்லை. இப்போ வரைக்கும் வந்து இது சரிதான். ஏன்னா Annamalai சொல்கிறாருல்ல, அவர் தனியார் நிகழ்ச்சியில் தானே பேசினார், அவர் இந்த வகுப்பறையில் பேசணும்லாம் சொல்கிறாருல்ல. அந்த மாதிரி சொல்கிறதா இருந்தால் அந்த நிகழ்ச்சியோடு போச்சுன்னா அவர் மறுக்கணும்ல, இதுக்கு நான் சொன்ன கருத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, அது வந்து தவறாக வந்து புரியப்பட்டது, தவறாக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லணும்ல. அந்த மாதிரி சொல்லலை. இப்போ வரைக்கும் வந்து அமெரிக்காவில் வந்து இது பண்ணிட்டாங்க, 4-5 பேப்பர் இருக்குது, அதை நான் அனுப்பி வைக்கிறேன். இங்கே உள்ள மருத்துவர்கள்லாம் பேசுகிறாங்கல்ல, இதுக்கு பதில் சொல்லுங்கள். இங்கே உள்ள மருத்துவர்கள்லாம் பேசுகிறாங்க இல்லைங்க. டாக்டர் ரவீந்திரநாத் பேசுகிறாரு, டாக்டர் அருண்குமார் சொல்கிறாங்க, டாக்டர் விஜய் சக்கரவர்த்தி சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் நிரூபித்து காட்டுங்க, அதையும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, 50 பேருக்கு வந்து நீங்கள் வந்து மெடிசன் கொடுங்க, இன்னொரு 50 பேருக்கு வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து இந்த கோமியத்தை கொடுங்க, மாட்டு யூரியனை கொடுங்க, நீங்கள் சரி பண்ணி காட்டுங்க, நிரூபித்து காட்டுங்க, அப்படி வந்து பண்ணுங்க, அதுக்கு முயற்சி பண்ணுங்க என்றெல்லாம் அந்த மாதிரி கேள்வியும் என்ன செய்கிறாங்க, எழுப்புகிறார்கள். அப்போ இது போல இந்த சித்தாந்தத்தை இல்லாத ஒன்றை அறிவியல் வளர்ந்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் பாமர மக்களை ஏமாற்றக்கூடிய இது போல சித்தாந்தங்களை, இது போன்ற வேலைகளை எல்லாம் இவங்க என்ன செய்யணும், நிறுத்தி கொள்ள வேண்டும். இதில் நம்ம உஷாராக இருக்கணுங்க. பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம ஏன்னா இவங்களை விட்டா என்ன செய்வாங்க, எங்கேயோ கொண்டு வந்து போய் வந்து கற்காலத்தில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க போல இருக்கு. இந்த அளவுக்கு அறிவியெல்லாம் முன்னேறிய இந்த காலகட்டத்தில் இவங்க சொல்லக்கூடிய ஒன்று ஒன்றா கேட்டீங்கன்னு வைங்க, அது வந்து எங்கேயோ கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்து விடும் போல இருக்கிறது. அப்போ மாணவர்கள், இந்த நாட்டுடைய நம்ம பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து தெளிவாக விளங்கி என்ன செய்யணும், நம்ம இந்த மாதிரி செய்திகளை நம்ம வந்து புறந்தள்ளிவிட்டு அறிவியல் பூர்வமாக அறிவுபூர்வமாக படிக்கக்கூடியவர்களாக நல்ல கருத்துக்களை சிந்திக்கக்கூடியவர்களாக நாம் வந்து இருக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். வாக்கிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.